நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்குறிகள் உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீனா உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார். இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா 5 முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பார்க்கலாம், நீ சொல்லிப்பார். கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம். உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ்ட் ஓட்டிட்டு வரேன். ஒரு கத்து குட்டி, நீ கத்து குட்டி. எப்போதும் போல் இல்லாத அளவுக்கு இந்த முறை மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள், முடிவோடு இருக்கின்றார்கள். இந்த தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடு மண்ணோடு வீழ்த்த வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவான முடிவோடு இருக்கின்றார்கள். அதிலும் மிக முக்கியமாக கரூர் மண்ணிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்ற வேண்டும் என்கின்ற முடிவில் இருக்கிறார். நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்படி இருக்குது நாங்க ஐயா, ஒரு கல்லை குடித்த ஒரு குரங்கு நல்ல பனைமரத்து கல், ஒரு பனைமரத்து கல்லு, செம்பன் பனைமரத்தினுடைய கல்ல நல்லா ஒரு பானை கல்ல ஒரு குரங்கு குடிச்சிருச்சுங்க ஐயா. அந்த குடிச்ச குரங்கு ஒரு பானை கல்லுனுடைய சூடே பார்த்தீங்கன்னா தட்டு தடுமாறிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு தேள் வந்து அந்த குரங்கை கடிக்குது. ஆல்ரெடி கல்ல குடிச்ச குரங்க ஒரு தேள் வந்து கடித்தால் அந்த குரங்கு எப்படி நடந்து கொள்ளுமோ அதுபோன்றுதான் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி கல்லை குடித்து தேலை கொட்டிய ஒரு குரங்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு. என்னுடைய பேச்சினுடைய இரண்டாவது பகுதி நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்குறிகள் udhayanidhi stalin மற்றும் ஒரு தற்குறியாக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய பாணியில அதே மாதிரி திமுக ஸ்டைல பேச போறேன். இதுவரைக்கும் எந்த மேடையிலே அதுபோல் நான் பேசியதில்லை. இன்று கரூர் மேடையிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவர்களுடைய பாணியில் இங்க இருக்கக்கூடிய அலப்பற பசங்க சொந்த ஊரை தாண்டினா அவங்க யாருன்னே மக்களுக்கு தெரியாது. சொந்த ஊரை தாண்டி நாலு அல்ல கையில வச்சுட்டு முன்னாடி அண்ணன் வர்றாரு அண்ணன் வர்றாருன்னு சொன்னா தான் அண்ணன் வர்றாருன்னே நாலு பேத்துக்கு தெரியும். இந்த அல்லக்கைக ஐயா, நான் திமுக ஸ்டைலுக்கு மாறிட்டேன், தப்பா நினைச்சுக்காது. இந்த அல்லக்கைக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து குற்றம் சுமத்துறாங்க. udhayanidhi stalin சொல்றாரு, நேற்று முன்தினம் மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடின்னு சொன்னோம், நாங்க இன்னும் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம் அப்படின்னு. உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீனா உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார். இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா 5 முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பார்க்கலாம், நீ சொல்லிப்பார், நான் சொல்றேன், நீ சொல்லிப்பார். வாயிலிருந்து எங்களுடைய உலக தலைவரை எங்க தாத்தா முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர், எங்க அப்பா சிட்டிங் முதலமைச்சர், நான் சிட்டிங் துணை முதலமைச்சர் சொல்றா பார்க்கலாம், சொல்லு. நீ முந்தானத்து கேட்ல சொன்ன 2 நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில? கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம். உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ்ட் ஒட்டிட்டு வரும். நீ சொல்லுகின்ற அதே பாஷையிலே நான் பேசுவேன். உனக்கு ஒரு உலக தலைவரை மதிக்க தெரியல, ஒரு கத்துக்குட்டி, நீ கத்துக்குட்டி. காலையில 11:30 மணிக்கு தான் உன் மேல வெயிலே படும். நீ சூரியனை நேரா பார்த்தது கூட கிடையாது. சூரியன் மேல வந்தா தான் இப்படி பார்க்கிற ஆள் நீ. சூரியனை பார்த்து துப்பி அந்த எச்சல் உன் மேல விழுவும். அப்படிப்பட்ட ஆள் நீ. 3:30 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு யோகா பண்ணிட்டு 5 மணிக்கு ஃபைல திறந்து இந்த நாட்டை ஆட்சி பண்ற ஆள்கிட்ட 11:30 மணிக்கு எந்திரிச்சு நட்ட நடுவுல மேல சூரியன் இருந்து உழுவுற உனக்கே இவ்வளவு திமிர் இருந்தா சாதாரண நடுத்தர மக்கள் உழைத்து நாட்டை உருவாக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். அந்த கூஜா தூக்கறதுக்கு இங்க ஒரு சாராய அமைச்சர் சுத்திட்டு இருக்கார் கரூர். இவனுக்கு எந்த அளவுக்கு ஒரு கேவலமான பேர் வழினா, சாராய அமைச்சருடைய சொந்த தம்பி ஒரு வருஷமாக காவல்துறையால் தேடப்படக்கூடிய குற்றவாளி. இந்த கொடுமை எங்கேயாச்சும் பார்த்திருக்கிறீங்களா? இந்தியால எங்கேயாவது இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா?